ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகர்கோயில் Special வெள்ளரிக்காய் பச்சடி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்காக நான் இன்றைக்கி எடுத்திருக்க பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் வெள்ளரிக்காய். ஸோ இது வந்து இங்கெல்லாம் கிடைக்காது, ஊரில் தான் வந்து கிடைக்கும். ஸோ எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரச்சில் வாங்கிட்டு வந்து தந்தாங்க. ஸோ அதை வச்சு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து எல்லா மேரேஜஸ்லேயுமே வந்து ஒரு ட்ரெடிஷனாக வந்து இது வச்சுருப்பாங்க. ஸோ எல்லார் நாகர்கோயில் சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதை வந்து ஒரு வாட்டியை டேஸ்ட் பண்ணி பார்த்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும். ஸோ அதை தான் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ எனக்கு அதுக்காக நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். பேனில் என்ன பண்ண போகிறேன்னா, நான் இதில் வந்து ஒரு 4 கப் அளவுக்கு வந்து இந்த வெள்ளரிக்காவை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், ஓகேங்களா? ஸோ இதை வந்து இப்போ நான் வந்து பேனை ஆன் பண்ணிவிட்டு, ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஆயிலெலாம் போட வேண்டாம். ஸோ இது வந்து கொஞ்சோண்டு, அதாவது 1 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ இதில் வந்து நான் 4 கப்பு யூஸ் பண்ணியிருக்கனால 1 கப் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? 3 கப் யூஸ் பண்ணால் அரை கப் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இது கொஞ்சம் இதுவாகட்டும். ஸோ இந்த டைமில் என்ன பண்ணிக்கோங்கன்னா, இதை போட்டுட்டு ஸோ வாட்டரை வந்து ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். ஸோ இப்போ நான் வாட்டரை ஊற்றிட்டேன். இது கொஞ்ச நேரம் வந்து வேகட்டும். ஸோ இப்போ நான் தண்ணியை நல்லா ஊற்றி நல்லா ஒரு கலக்கி கலக்கி இப்படி வச்சுட்டேன். இது நல்லா இப்போ வந்து ஒரு கொதி வச்சு இந்த தண்ணியெல்லாம் கிட்டத்தட்ட கொஞ்சம் வத்தட்டும், ஓகேங்களா? அந்த டைம் வரைக்கும் இது நல்லா அப்படியே வேக விட்டுருங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி வந்து விட்டுருங்க. அது நல்லா வெந்து ஒரு மாதிரி நல்லா இதுவாகட்டும், வெந்துட்டோம். ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணிடலாம்னா, ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இந்த தேங்காவை ஃபஸ்ட்டு அரைக்கணும், ஓகேங்களா? ஸோ இதுக்கு நான் வந்து இது வந்து 1.5 முறி, ஐ மீன் கிட்டத்தட்ட அரை முறி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதை போட்டுட்டு இதை கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. இது கூட வந்து ஒரு 4 மிளகா எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். பிறகு ஒரு 1.5 ஸ்பூன் வந்து ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஆட் பண்ணி இப்போ நான் இதை அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து பார்க்குறேன். இதில் வந்து ஒரு அரை கப்பு தண்ணி அளவுக்கு ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இப்போ நான் வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், ஓகேங்களா? ஸோ ரொம்ப கொரகரனும் அரைஞ்சிடக்கூடாது, நல்லா அப்படியே நல்லா மசி மாதிரி அரைஞ்சிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொரகரன்னு இருக்க ஸ்டேஜில் வந்து நீங்கள் எடுத்துடலாம். ஸோ எடுத்துகிட்டு இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் வெந்துருச்சு. பட் ஆனால் இந்த தண்ணி எல்லாமே நல்லா ஊறட்டும், ஐ மீன் கிட்டத்தட்ட காலியாகணும். ஸோ அந்த டைம் வரைக்கும் நல்லா கூட்டி வச்சு இது பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தண்ணி வற்ற ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாமல் இந்த வெள்ளரிக்காயில் உள்ள தண்ணி வந்து அப்படியே ஊறுது, ஓகேங்களா? அந்த தண்ணி தான் வந்து இதுவாகுது. ஸோ இந்த டைமில் என்ன பண்ணிக்கோங்க, நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த டைமில் தேங்காவை வந்து அரைச்ச தேங்காவை அப்படியே போட்டுக்கோங்க, ஓகேங்களா? போட்டு இதுவும் வந்து ஒரு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு கொஞ்சோண்டு கொதிக்கட்டும், அது வரைக்கும் விட்டுக்கோங்க.
ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா தண்ணியெலாம் நல்லா வத்த ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட பச்சை வாசனைலாம் போக ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஆட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துட்டு இதை வந்து ஒரு ஓரமாக இறக்கி வச்சிடலாம். இப்போ நான் உப்பெல்லாம் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நல்லா வந்து வந்துருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், இதை எடுத்து ஒரு 2 to 3 minutes வந்து கொஞ்சம் ஹாஃப் சூடில் வந்து இருக்கட்டும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, நான் எடுத்து வச்சிருக்கேன் இந்த 1.5 கப்பு தயிர். ஓகேங்களா? இதை வந்து இது கூட ஆட் பண்ண போகிறோம். அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிடும். உங்களுக்கு இது ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் பண்ணிடலாம். ஸோ இதை பண்ணி நீங்கள் வச்சு ஒரு கிட்டத்தட்ட 2 to 3 days கிட்ட வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜ் இல்லாமலே. ஃப்ரிட்ஜ் இருந்துச்சுன்னா ஒரு ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட 1 வீக் அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ இது ஒரு நல்ல ஒரு அழகான ஆத்தென்டிக் டிஷ்ஷு. இப்போ பார்த்தீங்கன்னா அரை அளவுக்கு வந்து இதுவாகிடுச்சு, சூடு ஆறிடுச்சு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட சூடு ஆறிடுச்சு. ஸோ இந்த டைமில் என்ன பண்ணிக்கலாம், நம்ம எடுத்து வச்சிருந்தா அந்த தயிர் ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு தயிர் உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஓகேங்களா?
கொஞ்சம் கப்பு.
ஸோ இப்போ நல்லா ஊற்றிட்டு இந்த டைமில் வந்து உப்பு எவ்வளோ இருக்குன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. தேவைக்கு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவை ஐ மீன் இன்னும் ஆட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இது நான் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், நம்ம வந்து நார்மலாக கடுகு தாளிப்போம்ல, அந்த மாதிரி தாளித்து நம்ம ஊற்றிட்டா வந்து ஒரு சூப்பரான வந்து குக்கும்பர் பச்சடி வந்து ரெடி ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு வந்து நல்லா ஆன் பண்ணிக்கோங்க. சூடாகட்டும். சூடாகணுன்னா ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் ஸோ இப்போ நல்லா எண்ணெய் வந்து இதுவாகிடுச்சு, சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து ஒரு 2 ஸ்பூன் நான் வந்து கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கிறேன். இதில் கொஞ்சோண்டு ஜீரகம், ஒரு அரை ஸ்பூனுக்கு அப்புறம் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் போட்டதும் என்ன பண்ணிக்கோங்கன்னா இந்த வத்தல் மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரே ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம்னா இது ஒரு பெருங்காயம். ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்மெல்க்கு சூப்பராக இருக்கும்.
போதும்.
ஓகே, பெருங்காயம் போட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இப்போ கடுகு, ஐ மீன்
தரோம்.
கருவேப்பிலை. ஸோ கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன்.
ஸோ கருவேப்பிலை கொஞ்சோண்டு ஃப்ரை ஆகட்டும். ஸோ இந்த டைமில் இறக்கிடலாம். இறக்கிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க இதில் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். ஓகேங்களா? அவ்வளோதான், சூப்பரான குக்கும்பர் பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து இதை சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துடலாம். ஸோ அதை
இப்போ பார்த்தீங்கன்னா மருமகா வந்து நாகர்கோயில் ஸ்டைலில் அவங்க ஊர் ஸ்டைலில் வந்து வெள்ளரிக்காய், அது எப்படி இருந்துச்சு தெரியுமா? வெள்ளரிக்காய் இவ்வளோ குட்டியாக கிடையாது. அந்த வெள்ளரிக்காய் முதல்ல காமிச்ச நீ ரொம்ப பயங்கர பெரிய சைஸு.
காமிச்சுக்கோங்க.
இந்த மாதிரி வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் இது ஹாஃப் தான் எடுத்து செஞ்சிருக்கோம்.
இதில் ஹாஃப் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன்.
இவ்வளோ பெருசாக இருந்துச்சு அந்த வெள்ளரிக்காய். ஓகேங்களா? அதில் கட் பண்ணி இந்த கூட்டு மாதிரி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக தயிரெல்லாம் போட்டு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு இதை வந்து சாதத்துக்கூடயே போட்டு சாப்பிடலான்னு நான் யோசிக்கேன். இவ என்ன சொல்கிறேன்னா தக்காளி பச்சடி அவள் சாப்பிட்டு சைட் டிஷ்ஷாக வைக்க போகலாம். பட் நான் வந்து சாதத்து கூட எடுத்து போட்டு எனக்கு பார்க்க அப்படிதான் தோணுது, செமையாக இருக்கும்னு. சாதத்து கூட சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக தான் இருக்கும். ஸோ நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது நீங்கள் வந்து சாதத்துக்கூடயே சாப்பிட்டா போதும், சைட் டிஷ்ஷாகவே வேணாம். ஆனால் இது வந்து கல்யாண வீடுகளில் நான் சாப்பிட்ருக்கேன்.
18 வகை கூட்டு.
சைட் டிஷ்ஷில் வைப்பாங்க பார்த்தீங்களா நிறையா, அதில் கொஞ்சோண்டு இவ்வளோண்டு இவ்வளோண்டு தான் வைப்பாங்க, நிறையெல்லாம் வைக்க மாட்டாங்க. அப்படிதானே? சும்மா ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வைப்பாங்க. பட் நம்ம வீட்டில் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து நான் நேற்று செஞ்ச தக்காளி பச்சடி, அது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ரெண்டையும் காம்போ வச்சு சாப்பிடும்போது நானே சாப்பிட்டு முடிச்சிடுவேன், செம்மையாக இருக்குது. சாப்பிட்டு இதுக்கு சைடில் இது வச்சு சாப்பிட்டு பாரு, சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கோ, செம்மையாக இருக்குது, நல்லா இருக்கு, ரொம்பவே சூப்பராக இருக்குது. கட்டாயமாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த அப்பளம் வந்து என்னது மைக்ரோவேவ் ஓவனில் வச்சது.
ம்
ஸோ நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்ல, ஜஸ்ட்டு வந்து 2 அப்பளத்தை எடுத்து மைக்ரோவேவ்ல வச்சு, ஆமாம், ஆயிலே தேவையில்ல.
பொரிக்காம.
ஆயில் இல்லாமல் ஜஸ்ட்டு நார்மலாக நீங்கள் வச்சு ஒரு 15 செகண்ட்ஸில் எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் அப்பளம் வந்துடும்.
எனக்கு இந்த காம்போவே ரொம்ப பிடிச்சிருக்கு, செம்ம சூப்பராக இருக்குது. விட்டா நானே சாப்பிட்டு முடிச்சிடுவேன். ஸோ கட்டாயமாக நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் AKB Kitchen Glad Fashion subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
செம்ம சூப்பராக இருக்குது.